மோகன்ஜிக்கும் சின்மயிக்கும் என்னதான் பிரச்சனை? இதுதான் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா தளங்கள்ல ஒரு டிஸ்கஷனாவே போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்றத இன்னைக்கு இந்த காணொலியில நான் விரிவா பேச போறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மோகன்ஜி இயக்குனரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். திரௌபதி அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அந்த படமே வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய படம் தான். ஏன்னா பிற்போக்கான கருத்துக்களை சொல்றாரு அப்படின்றதான் அந்த படத்துக்கு வந்து விமர்சனமா இருக்கு. இப்போ வந்து அவரு draupati two அப்படின்னு ஒரு படமும் பண்ணிருக்காரு. எப்படி லோகேஷ் கனகராஜ் வந்து லோகேஷ் யூனிவர்ஸ், சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி கைதி பார்த்துட்டு நீங்க வந்து லியோ பாருங்க அப்படின்னு சொல்றாரோ, அந்த மாதிரி திரௌபதி பார்க்காதவங்க திரௌபதி பார்த்துட்டு draupati two பாருங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ அப்படிப்பட்ட நம்மளுடைய மோகன்ஜி அவர்கள் வந்து இப்போ draupati two படம் பண்ணதுதான் வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்கு காரணமா இருக்கு. சின்மயி அவர்களும் அதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்மயி அவர்கள் draupati two படத்துல அவங்க ஒரு பாடல் பாடி கொடுத்திருக்கிறாங்க. சின்மயி அவர்களை பத்தி நமக்கு ஏற்கனவே தெரியும். அவங்க வந்து நீண்ட காலத்துக்கு அப்புறமா இப்போ ஒரு கம்பேக் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தக் லைஃப், நம்ம கமல்ஹாசன், மணிரத்னம் அவர்களுடைய அந்த படத்துல அவங்களுடைய முத்தமலை அப்படின்னு ஒரு பாடல், அது ஆக்சுவலா அவங்க பாடல, ஆனா அந்த ஆடியோ லான்ச்ல அவங்க பாடினதுக்கே ஃபேன்ஸ் மத்தியில செம்மையான வரவேற்பு. திருப்பி நீங்க வந்துருங்க, பாடிருங்க, உங்க வாய்ஸ் தான் செமையா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பு இருந்தது. கான்சர்ட்லாம் கூட பண்ணாங்க. அந்த அளவுக்கு சின்மயி அவர்கள் ஒரு கம்பேக் வந்து இப்போதான் திரௌபதி டூல வந்து ஒரு பாட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது மறுபடியும் வந்து ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. என்ன சர்ச்சை அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்மயி அவர்கள் வந்து draupati two படத்துல வந்து எம் கோனே அப்படின்ற ஒரு பாடலை வந்து பாடியிருக்கிறாங்க. இந்த எம் கோனே பாடல் வந்து வெளி வந்து டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ்லயே கிட்டத்தட்ட nine point seven lakh views வந்து போயிருக்கு. யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஹேஷ்டேக் நைன்ல இருக்கு ட்ரெண்டிங்ல. இப்படி எம் கோனே பாடல் நல்ல விஷயம் தானேங்க, ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, ஒரு நல்ல பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தானே யோசிக்கணும். ஆனா இங்கதான் சிக்கலே. இப்போ சின்மயி அவர்களை நோக்கி பல விதமான கேள்விகளை வந்து நெட்டிசன்கள் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரௌபதியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கேஸ்ட் பேஸ்ட் மூவியா எடுக்கிறாரு, பிற்போக்கான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு படம். அந்த படத்துல சின்மயி அவர்கள் பாட்டு பாடியிருக்கீங்களே, நீங்க இது பண்றது நியாயமா? நீங்க வந்து அப்ப நீங்களும் வந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க தான் வந்து முற்போக்கா பேசக்கூடிய நபராச்சே, நீங்க ஆன்டி கேஸ்ட் ஐடியாலஜி கொண்ட ஒரு நபர் தானே, நீங்க எப்படி அப்போ மோகன்ஜி படத்துல பாடல் பாடுவீங்க அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் வந்து அப்படியே பல கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமா சின்மயி அவர்களை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு சின்மயி அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுடைய பிரச்சனையை சுட்டி காமிச்சு அப்பாலஜைஸ் பண்ண வைக்கக்கூடிய சின்மயி அவர்களையே வந்து நெட்டிசன்கள் இப்போ ஒரு கிளாரிட்டியை கொடுக்க வச்சிருக்கிறாங்க, கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்கிறாங்க, அப்பாலஜைஸும் பண்ணிருக்கிறாங்க சின்மயி அவர்கள். அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த எம்கோனே பாடல பாடுறதுக்காக வந்து draupati two படம் அப்படின்றதுல வந்து கூப்பிட்டது வந்து என்னை ஜிப்ரான் மியூசிக் டைரக்டர் தான் கூப்பிட்டாரு. ஜிப்ரான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கும் அவருக்கும் பதினெட்டு வருஷமா வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. பதினெட்டு வருஷமா எனக்கு அவரை வந்து தெரியும். அப்படி அவர் என்னை கூப்பிட்டாருன்றதுனால நான் போய் வந்து பாடி கொடுத்தேன். இத்தனைக்கும் நான் அந்த பாட போனப்போ அந்த இடத்துல ஜிப்ரான் அவர்கள் கூட இல்ல. எனக்கு நிஜமாவே வந்து திரௌபதி படத்துக்கான ஐடியாலஜி என்னன்னு எனக்கு தெரியாது. ஜிப்ரான் அவர்கள் கூப்பிட்டாருன்றதுக்காக தான் போனேனே தவிர திரௌபதி படத்துக்கு பின்னாடி இந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜி இருக்குன்றது எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த கொலாபரேஷன் நான் பண்ணிருக்கவே மாட்டேன், draupati two படத்துல நான் பாடியிருக்கவே மாட்டேன் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஏன்னா கண்டிப்பா உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய ஐடியாலஜியும் அவருடைய ஐடியாலஜியும் கண்டிப்பா வேற வேற. எனக்கு முன்னாடியே இதை பத்தின விவரங்கள் தெரிஞ்சிருந்தா நான் இந்த படத்துல வந்து பாடியிருக்கவே மாட்டேன் அப்படின்றத தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு இயக்குனர் மோகன்ஜி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய ஆர்டிஸ்ட் மத்தியில என்னுடைய டெக்னீஷியன்ஸ் கிட்ட நான் எந்த ஒரு டிஃபரன்சஸும் பாக்குறது இல்ல, அவங்க எனக்காக வந்து பாடியிருக்கிறாங்க. என்னுடைய டெக்னீஷியன்ஸ் கிட்ட நீங்க எந்த ஒரு ஒரு வெறுப்பையும் வந்து காமிக்காதீங்க. நீங்க என்னதான் வந்து என்னோட டெக்னீஷியன்ஸையும் நீங்க கார்னர் பண்ணி கேள்விகள் எல்லாம் எழுப்புனாலுமே என்னுடைய திரைக்கதை அப்படின்றது இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மோகன்ஜி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது நான் எந்த மாதிரியான ஒரு பர்சன்னா, என்னுடைய கண்ட்ரியை நேசிக்கக்கூடியவன், என்னுடைய லாங்குவேஜை நேசிக்கக்கூடியவன், அதே மாதிரி என்னுடைய நாட்டுல இருக்கக்கூடிய கல்ச்சரையும் நேசிக்கக்கூடியவன். ஸோ இது எல்லாமே வந்து இருக்கிற மாதிரி தான் என்னுடைய கதை அம்சம் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருமே தன்னுடைய கன்ஃபெஷனை வந்து கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய சுமிதா அப்படின்றவங்க வந்து அவங்க ட்வீட் போட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இது வந்து மோகன்ஜிக்கு வந்து ஒரு பாடம், அதாவது ஒரு ஹிப்போக்ரைட், விஜயோட லாங்குவேஜ்ல சொல்லணும்னா கபடதாரிகளை வச்சு நீங்க எதுக்கு பண்ணீங்க, ஒரு நல்ல பாடகியே கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி சுமிதான்றவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மோகன்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க அட்வைஸை வந்து நான் கன்சிடர் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ என்னுடைய டெக்னீஷியன்ஸை வந்து நீங்க கார்னர் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு, நான் உங்ககிட்ட டிஃபரன்ஸ் பாக்குறது இல்லைன்னு சொல்றாரு. அதே மாதிரி உங்க அட்வைஸை நான் கன்சிடர் பண்றேன், ஹிப்போக்ரைட்டுன்னு சின்மயியை வந்து ஒருத்தர் சொல்றாரு, அதை நான் கன்சிடர் பண்றேன்னு மோகன்ஜி சொல்லியிருக்காரு. சோ இங்கேயே வந்து ஒரு லைட்டா கொஞ்சம் முரணா தான் இருக்கு. சின்மயி அவர்களும் நான் இந்த படத்துல வந்து தெரிஞ்சிருந்தா பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்றத சொல்றாங்க, இவங்களுமே நான் அட்வைஸை கன்சிடர் பண்றேன்னு மோகன்ஜியும் சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்துல மோகன்ஜி அவர்களுக்கு ஆதரவா மோகன்ஜியினுடைய நண்பர் அப்படின்னு கூட சொல்லலாம், இயக்குனர் பேரரசு அவர்கள், திருப்பாச்சி, சிவகாசி இந்த மாதிரியான படங்களை கொடுத்த பேரரசு அவர்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு பணம் முக்கியமா கொள்கை முக்கியமா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கிறாரு சின்மயியை நோக்கி. நீங்க படம் வாங்கிட்டு தானே, அதாவது சம்பளம் வாங்கிட்டு தானே இந்த பாடல் பண்ணிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லை, அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க பாட வேணாம், இவ்வளவு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க உங்க சம்பளத்தை திருப்ப கொடுத்துட்டு உங்களுடைய வாய்ஸையும் வந்து நீங்க வந்து ரிமூவ் பண்ணிக்கலாமே, மோகன்ஜியும் வேற ஒரு நல்ல வாய்ஸை யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேரரசு தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்றாரு. ஐடியாலஜி முக்கியமா பணம் முக்கியமா அப்படின்ற கேள்வியை பேரரசு சின்மயி அவர்களை நோக்கி எழுப்பியிருக்கிறாங்க. சின்மயி அவர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நெட்டிசன்கள் மத்தியிலையும் இருக்கு. இப்போ சின்மயி அவர்களை பொறுத்த வரைக்கும் முன்பே தெரிஞ்சிருந்தா நான் பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்ற ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸை வந்து அவங்க கோட் பண்றாங்க, அதுக்கு அப்பாலஜிஸும் பண்றாங்க. சோ இங்க ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ் எல்லாம் இருக்கிறவங்க படமே பண்ண முடியாதா, சேர்ந்து ஒர்க் பண்ணவே முடியாதா, கலைத்துறையில இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற கேள்விதான் இன்னொரு பக்கம் வச்சுட்டு இருக்காங்க. ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் இருந்தா என்ன, சேர்ந்து ஒர்க் பண்றதுல என்ன இருக்கு அப்படின்றதா இன்னொரு பக்கம் இருக்கிற கேள்வியா இருக்கு. அதே மாதிரி ஒரு புறம் சின்மயி அவர்களை நோக்கி என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க, ஆனா பிசினஸ்க்காக நீங்க சேர்ந்து படம் பாடிடுவீங்களா அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்க. ஆனா நம்ம சினிமா துறையில நம்ம தமிழ் சினிமாவையே எடுத்துக்காட்டா பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பா ரஞ்சித் அவர்களை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர், கொள்கைவாதியாக இருக்கக்கூடியவர் தான் பா ரஞ்சித் அவர்கள். அவருடைய திரைப்படங்களிலுமே அது வந்து பிரதிபலிக்கும். அப்படிப்பட்ட பா ரஞ்சித் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை வச்சுதான் வந்து காலா அப்படின்ற ஒரு திரைப்படம் பண்ணாரு. அந்த திரைப்படம் எப்படி வந்தது, எவ்வளவு பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு, ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் தெரியும். அவரும் தன்னுடைய அரசியல் கொள்கை பா ரஞ்சித் அவர்களை காட்டிலும் ஒரு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கொள்கையை கொண்டவர் தான் ரஜினி அவர்கள். ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்து இயக்குனர் சொல்றத அப்படியே பின்பற்றி ரஜினிகாந்த் அவர்களும் நடிச்சு கொடுத்தாரு. இங்க பா ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு நடி எடுக்கும் பொழுது அந்த படத்துக்கான ஒரு ப்ரமோஷனா இருக்கட்டும், அந்த படத்துக்கான வரவேற்பு அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும், பெரிய வரவேற்பு தான் இருக்கும். சோ இப்படி இருக்கும்போது ரெண்டு ஐடியாலஜி டிஃபரன்ஸ் இருக்கக்கூடியவங்க சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்துருக்காங்க. கலைத்துறையில இதுவும் சாத்தியமாக ஒன்னாதான் இருக்கு. அதே மாதிரிதான் அசுரன் மாதிரியான, கர்ணன் மாதிரியான படங்களை நடிச்ச தனுஷ் அவர்கள், அது எல்லாமே எந்த அளவுக்கு ஒரு கொள்கை ரீதியாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படங்களா இருக்கு, ஒரு பெரிய பொலிட்டிக்கல் டிபேட்டையே உருவாக்குன படங்களாக இது ரெண்டுமே இருக்கு. அந்த படத்துங்கள்ல நடிச்ச தனுஷ் அவர்களுக்கு அதே ஐடியாலஜியோட தான் அவர் அதை நடிச்சாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கான்ட்ராடிக்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ சமீபத்துல இட்லி கடை அப்படின்ற ஒரு படத்தை வந்து தனுஷ் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தினுடைய கதையும் விவாத பொருளா மாறுச்சு. அவர் என்ன படம், அசுரன், கர்ணன் மாதிரியான படங்களுக்கு அப்படியே அப்படியே ஆப்போசிட்டான ஐடியாலஜி கொண்ட ஒரு படம் தான் இட்லி கடை. சோ இந்த மாதிரி ஐடியாலஜி டிஃபரன்சஸ், கொள்கை வேறுபாடு கொண்ட நபர்கள் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணி ஹிட்ஸுமே கொடுத்துருக்காங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இதை கன்சிடர் பண்ணா ஒரு ஆர்ட் ஃபார்மை வந்து வெளிவர முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியே வருது. ஸோ இப்படி ஆர்ட் ஃபார்ம்ஸ்ல கொள்கை ரீதியான டிஸ்கஷன் உருவாச்சு அப்படின்னா ரஞ்சித் அவர்கள் ரஜினி அவர்கள் வச்சு படம் எடுத்திருக்க முடியாது, தனுஷ் அவர்களும் அசுரன், கர்ணன் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்கவும் முடியாது. இப்போ திரௌபதி படத்துக்கான இந்த ஒரு விமர்சனங்கள் மத்தியில மோகன்ஜி அவர்கள் அவரோட பிஸியான ஸ்கெடியூல்லையுமே வந்து பயங்கரமா எல்லாருக்கும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்தே ஜெய்பீம் படத்துக்கு வச்ச அவருடைய விமர்சனங்களே சூர்யா ஃபேன்ஸ் மத்தியில மோகன்ஜி அவர்களுக்கு ஒரு கோவத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ் சூர்யா அவர்கள் வந்து அதை பெரிய அளவுல அட்ரஸ் பண்ணல அப்படின்னாலும் அவருடைய ஃபேன்ஸ் வந்து தொடர்ந்து மோகன்ஜி அவர்களை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இணையதளங்கள்ல மோகன்ஜி அவர்களை வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா திரௌபதி படத்துக்கு வந்து ஒரு நபர் வந்து சொல்லியிருக்கிறாரு, ரெண்டு பேனர் தான் வச்சிருப்பீங்க, அந்த ரெண்டு பேனையும் பேனரையும் நீங்களே வச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி மோகன்ஜி அவர்கள் நோக்கி ஒருத்தர் வந்து கருத்து வைக்கிறாரு. அதுக்கு மோகன்ஜி அவர்கள் ரெஸ்பான்ஸும் பண்றாரு. அவருடைய பிஸி ஸ்கெடியூல்ல இந்த மாதிரியான கருத்துக்களுக்கு உட்கார்ந்து அவர் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எப்படி தல தளபதி படம் வந்து வரப்போகுது, உங்க படம் பெருசா எங்க படம் பெருசான்னு அடிச்சு காட்டு அப்படின்ற மாதிரி தல தளபதி ரசிகர்கள் எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களோ, இப்ப இயக்குனர் மோகன்ஜியே வந்து சூர்யா ஃபேன்ஸோட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. உங்க அண்ணன் படம் வரட்டும், நானும் வந்து படம் ரிலீஸ் பண்றேன், ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி பாப்போமா, யாரோட படம் வந்து பெருசா வரப்போகுது, யாருக்கு ரசிகர்கள் வராங்க, நான் ரெண்டு பேனர் வச்சா கூட என் படம் தான் வெற்றி படம் அப்படின்ற மாதிரி மோகன்ஜியும் வந்து ரசிகர்களுக்கு ஈக்குவலா உட்காந்து அவரும் தன்னுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் ட்விட்டர்ல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. உங்க அண்ணன் படத்தை தான் வெயிட்டிங் அப்படின்னு மோகன்ஜி சொன்னதுக்கு அவருடைய சூர்யா ஃபேன்ஸ் வந்து மோகன்ஜி அவர்களுக்கு கருத்து வச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயோ திரௌபதி டூவா, அது பயங்கரமான வசூல் பண்ண பேன் இந்தியா படமாச்சே, அது கூட கிளாஷ் விட்டவன்லாம் காணாம போயிடுவானே. சார் சார் மிகப்பெரிய டைரக்டர் நீங்க மோகன்ஜி சார், நீங்க வந்து மத்த படங்களுக்கெல்லாம் வந்து பாதிப்பு வராம பாத்துக்கோங்க, பாதிப்பு வராம உங்களை திரௌபதி படத்தை வந்து வெளியிடுங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் சூர்யா ஃபேன் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு. இதுக்கு மோகன்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அந்த சேஷு காமெடியன் இருக்கிறாரு இல்லையா, அவருடைய இது ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு சொல்ற மாதிரி அவரை அந்த ஒரு வகையில சூர்யா ஃபேன்ஸ் வந்து மோகன்ஜி அவர்களுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேஷு அண்ணனோட காமெடிக்கு நான் பெரிய ஃபேன், அவருடைய காமெடிக்கு பெரிய ஃபேன், அவரை ரிமைண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, நீங்க உங்களுக்குமே வந்து ஹியூமர் சென்ஸ் அதிகமா இருக்கு, நான் தான் சொல்லிட்டேனே கிளாஷுக்கு நான் ரெடி, நீங்க எப்போ ரெடி, உங்க அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, கருப்பு படம் எப்போ வருதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு என்னுடைய படத்தையும் நான் வெளியிட்டுருவேன், நான் ரெடி அப்படின்ற மாதிரி மோகன்ஜி அவர்கள் வந்து ட்வீட் வந்து போட்டிருக்காரு. சூர்யா ஃபேன்ஸ் கூட வந்து மோகன்ஜி அவர்கள் வந்து தன்னுடைய எல்லா கருத்துக்களையும் முன் வச்சிட்டு இருக்காரு, அவங்க வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றது ஒரு வகையில அவர் எல்லாருக்கும் உட்கார்ந்து ரிப்ளை பண்றாரு அப்படின்றது ஒரு ப்ரமோஷனாவே வந்து திரௌபதி டூ படத்துக்கு மாறுதோ அப்படின்ற ஒரு பார்வையும் வருது. மோகன்ஜி அவர்களினுடைய இந்த கருத்துக்கள் குறித்து உங்க பார்வை என்ன? சின்மயி மற்றும் மோகன்ஜி அவர்களுடைய இந்த விவகாரத்துல ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் எல்லாம் இருந்தா ஒர்க் பண்ணவே முடியாதுன்னு ஒரு பக்கம் இருக்காங்க. அதே மாதிரி என்னதான் ஐடியாலஜி நீங்க ஒண்ணு பேசுவீங்க, அப்புறம் நடந்துக்கிறதெல்லாம் ஒண்ணு பண்ணுவீங்க அப்படின்னு கருத்து சொல்றாங்க. நீங்க என்ன பக்கம் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.